நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
டேய், அவன் படுத்திருந்து நாலாவது பிளாட்ஃபார்ம்டா, ஆன் பண்ணிட்டியா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை பற்றி பேசியிருந்தேன்.
அவரா திருட்டு ட்ரெயின்ல வந்தவரு. பொண்டாட்டி எத்தனை இருக்குன்னு அவருக்கே கணக்கு தெரியல. அப்ப சொத்து மதிப்பு எவ்வளவு இருக்கும்னு கணக்கு போடுங்க.
அப்பா, இது வரைக்கும் திருட்டு ரயில் ஏறி தான் போயிருக்காங்க. திருட்டு பஸ் ஏறி போறாங்கிறத கண்டுபிடிச்சது தமிழ்நாட்டிலேயே முதல் ஆள் நான் தான்.
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன் சொல்கிறேன் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு போக போக புரியும். பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு கருணாநிதி அவர்களோட நினைவு நாள். உண்மையிலேயே எனக்கு மனசு ரொம்பவே சோகமாக தாங்க இருக்கு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மூத்த தலைவருடைய நினைவு நாள் ஊர்வலம்லாம் போயிருக்காங்க.
ஆமாம்
இன்னைக்கு பார்த்தேன், வீடியோலாம் பார்த்தேன்.
ஆமாய்யா, தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு நாள் இன்னைக்கு.
ம்
அதனால தான் ஊர்வலம்லாம் நடந்துச்சு பாத்தியா?
அதை வச்சு நிறைய பேர் ட்வீட்டில் போட்டிருந்தாங்க, எங்கள் முதல்வர் பார்த்தீங்களா உடல்நிலை சரியில்லாத முதல்வர்னு சொன்னீங்க, எவ்வளோ தூரம் வந்து நடந்திருக்காருன்னு பாருங்க.
ம்.
அண்ணே, இவன் சரியான ஃப்ராடா இருப்பான் போல இருக்கே. அண்ணே
கலகலக்கும் ஏ அக்கா மக அவ நடந்து வந்தா.
ஆ
என்னென்ன சொல்கிறாங்க, முதல்வர் வந்து அமெரிக்கா போகிறார் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு வேளை அமைச்சரவை மாற்றங்கள் இருக்கிறதோ இதை முடிச்சுட்டு அப்படி போயிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கதா பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அமெரிக்காவுக்கு முதலீடுகளை ஈர்க்க போறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை போயிட்டு இருந்தீங்களே, எவ்வளோ முதலீடு எடுத்தீங்க?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
என்ன சார் விசித்திரமாக இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறேங்க? ஆ, நானே விசித்திரமான ஆள், ஏன்ட்ட விசித்திரமான கேள்வியெல்லாம் கேட்குறீங்க?
ஐயா, அதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியுமா? அது வந்து அதுக்கான திட்டங்கள் இனிமேல் தான் நடக்கும்.
சரி, ஓகே.
அப்ப இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நாள்ல, ஒரு துயரமிக நாள்ல, இந்த உலகமே சோகம் கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாள்ல ஒரு பரிசு கிடைச்சிருக்கு திமுக அமைச்சர்களுக்கு.
खत्म, bye bye, tata, good bye, गया।
யாருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா K K S S R Ramachandran அவர்களுக்கும் தங்கம் தென்னரசு அவர்களுக்கும் சரியான ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன ஜட்மெண்ட் அப்படின்னா, இவங்க மேல சொத்து குவிப்பு வழக்கு இருந்தது. இவங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து அப்படியே டிஸ்சார்ஜ் ஆகிக்கிட்டாங்க. அதாவது அந்த வழக்குக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனா அதெல்லாம் கிடையாது. அந்த டிஸ்சார்ஜ் பண்ண விஷயத்த மாண்புமிகு நீதியரசர், ஹைகோர்ட்டோட நீதியரசர் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணிவிட்டார்.
ஸ்லீவ சுருட்டி வரான், காலரத்தான் பெரட்டி வரான், குட்டிய சிலுப்பி விட்டா ஏறும்.
மரணம் டப்பு தரணும்.
சொத்து குவிப்பு வழக்குல இருந்து உங்களை விடுவிச்சிட்டாங்க.
விடுவிச்சிட்டாங்களா?
அதர் மேல்முறையீடு பண்ணி விடுவிக்க கூடாது அப்படின்னு சொல்லி வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. அதுல இன்னைக்கு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, விடுவிக்க கூடாது, விசாரணையை தொடரணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
விசாரணை தொடர்ந்து தானே சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேல விசாரணை போச்சுன்னா அவங்க விடுவிச்சிருவாங்க. ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா தானே தண்டனை கிடக்கும்.
அவ்வளவு நம்பிக்கையா?
ஆமாயா.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
இன்னொரு மினிஸ்டர் உள்ள இருக்காரு, அவரை பத்தி பேசுங்க.
யாரு?
செந்தில் பாலாஜி.
அவருக்கு அடுத்ததுல ஜாமீன் கிடைச்சிரும்.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலாம்.
திமுகவுக்கு வாக்கு செலுத்திய ஒரு பொது ஜனம்னு வச்சுக்கலாம், ஒரு வெகு மக்கள், அவங்க கிட்ட கேட்டால் கூட சொல்லுவாங்க தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு எவ்வளவு மோசமாக இருக்குது அப்படின்னு. பொதுவாக ஒரு கருத்து உண்டு, திமுகவோட ஆட்சி காலம்னா சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்கும், வன்முறை வெறியாட்டம் வந்து தலை தூக்கும் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு.
பொய் பொய் பொய்.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன்.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
அதை மெய்ப்பிப்பது போல இந்த மூன்றாண்டு கால ஆட்சி இருக்குது. இந்த ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை
இல்ல, ஒரே ஒரு கொலையை மட்டும் வச்சுமே நீங்க ஒட்டுமொத்த அரசாங்கத்தையுமே குற்றச்சாட்டுக்குள்ள தள்ளுறீங்க.
சொல்றேன், நான் சொல்றேன்,
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட இடத்துல இருந்து இருநூறு மீட்டருக்கு உள்ள காவல் நிலையம் இருக்கு.
ஓகே.
கள்ளக்குறிச்சியில கருணாபுரத்துல கள்ளச்சாராயம் வித்து அறுபத்தெட்டு பேர் வரைக்கும் இறந்து போயிட்டாங்க.
ஆமா.
அங்க இருநூறு மீட்டருக்கு உள்ளேயே காவல் நிலையமும் இருக்கு, நீதிமன்ற வளாகமும் இருக்கு.
உண்மை.
எந்த பயனும் இல்லை.
பாம்பு, அருவா, தாதா இவ்வளவு நடக்குது, போலீஸ் என்ன பண்ணுது?
இது எல்லாத்தையும் எப்படி புரிஞ்சுக்கிறது
சார்? அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்கிற பிரச்சனைகளை நீங்க தமிழ்நாடு முழுக்க வன்முறை வெறியாட்டம்னு சொல்றீங்க.
படுவா, நீ ரொம்ப தம் கட்டுற, அடக்குடா.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி, சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை அன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும்ல.
சார், குஜராத் ஊபி மாதிரி தமிழ்நாடு இருக்கா?
எவன் என்ன பண்ணா? அவன் என்ன பண்ணா? அவன் என்ன பண்ணா?
எவன் எதுமா எனக்கு புத்தி வந்துருச்சியா?
அந்த அந்த வீட்டுல பிய திங்கிறான், திம்பியா நீ? பிய திம்பியா? அவன் திங்கிறான், நீ திம்பியா?
கடைசி வரைக்கும் குஜராத் ஊபியை பார்த்தோம்னா தமிழ்நாடு பரவாயில்ல தான் தோணும். தமிழ்நாடு வந்து முன்பு இருந்ததை விட மோசமா இருக்கு அப்படின்னு சொல்றேன். கடலூர்ல வந்து திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்கக்கூடிய நிகழ்வுல பெட்ரோல் பம்பு வீசப்படுது. இங்க ஆளுநர் மாளிகை முடி ஒருத்தன் பெட்ரோல் பம்பு வீசுறான். தொடர்ச்சியா வன்முறை சம்பவங்கள், ஆணவ கொலைகள், அந்த கொலை, கொள்ளை, அப்புறம் போதைப் பொருட்களோட ஆதிக்கம், புழக்கம் எல்லாமே இருக்குது.
டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு, ஃபைனலி எமோஷன் ஆல்சோ இருக்கு.
வரலாற்றுல இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் கஞ்சா, அபின், மெத்து, போதைப் பொருள், போதை மாத்திரை, போதை ஊசி எல்லாம் புழங்குதே.
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
Plata o plomo. Plata o
பள்ளிக்கூட மாணவர்கள்ட்ட வந்து அந்த கல்லூரி மாணவர்கள்ட்ட வந்து போதைப் பொருட்களோட புழக்கம் இருக்கே.
மணப்பாறையில் பள்ளி மாணவர்கள் இருவர் மதுபோதையில் சாலையில் விழுந்து கிடந்தது அப்பகுதியினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அதான்டா நானும் சொல்றேன், உனக்கு பதினெட்டு வயசு ஆகலடா, நீ இந்த படம் பார்க்காத வெளியே போடான்னு சொல்ல தியேட்டர் வாசல்ல ஒருத்தன் நிக்கிறான்ல, அது என்ன ஒயின் ஷாப் வாசல்ல ஒருத்தன் நிக்கல?
தடுப்பு நடவடிக்கைகள் தடுப்பு நடவடிக்கைகளை அரசு எடுக்கலன்னா நீங்க இந்த கேள்வி கேட்கலாம். அரசு தடுப்பு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
எல்லா எல்லா எந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி நீங்க சொல்லுங்க. ஏதாவது ஒரு ஆட்சி தூய்மையா இருக்குதுங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த ஆட்சி
எந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி அது வேற. இந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி இல்லை, மிக மோசமான ஆட்சி.
இல்ல, மின்கட்டண உயர்வுல கூட நீங்க முன்னாள் ஆட்சியான அதிமுக வந்து எப்படி உதவி திட்டத்துல கையெழுத்து போட்டாங்க, அதனாலதான் ஆட்சி நீங்க திமுக பேசுறாங்க. அதை பற்றி நீங்க பேசவே இல்லாம திமுக தான் மின்கட்டண உயர்வுக்கு காரணம்னு ஏன் பேசுறீங்க?
அதிமுக காட்டி காட்டி எப்ப தப்பிப்பீங்க? அதிமுக சரியான ஆட்சி இல்லைன்னு தான் திமுக ஆட்சி கொண்டு வந்தாங்க. நீங்க அதிமுக ஆட்சியின் தவறுகளை சொல்லி சொல்லி திமுக நியாயப்படுத்த எப்படி இருக்க முடியும்?
எல்லாம் மேல ஒருத்தர் இருக்கிறானே, அவன் பாத்துக்குவான். என்ன எல்லா கடனையும் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான் பாத்துக்குவான்னு எனக்கே சொல்லிட்டு இருக்க. கட்டில கீழே ஒருத்தர் இருக்கா, அவங்க கிட்ட பாதி கடனை ஒப்படைங்கடா.
திரும்ப அந்த நடத்துனரும் அந்த காவலரும் ஒன்னா பேசிக்கிறது மாதிரியும் கட்டுப்பிடிக்கிற மாதிரியும் அந்த காணொலி பதிவை விட்டு அதுக்கு பிறகு வழக்குகள்லாம் பின்வாங்கப்படுது.
கட்டுப்பிடிச்சுக்கிற
இது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தெரிஞ்சா நடக்குதா? இது ஒரு கேலி குத்து இல்லையா? ரெண்டு தனிப்பட்ட மோதல் ரெண்டு துறைக்குமான ரெண்டு அமைச்சகத்துக்குமான மோதலாக மாறுதுன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அவன் படுத்து பல நாள் ஆச்சு, வைத்திய செலவு பணம் இல்லாம உட்கார வச்சுட்டு இருக்கேன்பா. இங்க பாரு, தலையை தூக்கி நிறுத்துற, அடுத்த ரவுண்டு வர வரைக்கும் அப்படியே இருப்பான்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.